ரசம் சாம்பாருக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல உதிரி உதிரியாக நல்ல ரோஸ்ட்டாக முருகலாக ஒரு ஈஸியான ஒரு பொரியல் ரெசிபி பார்க்கலாங்க. சேனக்கிழங்கை வச்சு நல்ல சூப்பரான ஒரு ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் துளி கூட அரிப்புத்தன்மை இல்லாமல் எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Zana's recipes. இப்போ வாங்க இதை ஈஸியாக எப்படி டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் சேனக்கிழங்கு நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் சேனக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சரியாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்படி கொதிச்சிச்சுன்னா நம்மளுக்கு சேனக்கிழங்கு வந்து கொஞ்சம் வெந்து வரும். ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வெந்துச்சுன்னா போதும். முழுசாக வந்து வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது இதோடைய அரிப்புத்தன்மை எல்லாமே போயிடும். இப்போ அதை நல்லா ஃபில்டர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு அடுப்பில். அதில் நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சேனக்கிழங்கை இதில் சேர்த்தாச்சு. இந்த வறுவல் வந்து ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. இப்போ சேனக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஆயிலே வச்சு லைட்டாக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் மட்டும் வறுத்துக்கலாம். அந்த தண்ணியிலேருந்து வடித்து ஆயிலில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் சேர்க்குறேன், மிளகாய் தூள். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து போட்டாச்சு. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மசாலாவில் படுறது அளவுக்கு நல்லா சுருள சுருள வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரல. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கண்டிப்பாக சேருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோடைய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு அப்படிங்கிறதுனால அந்த வாயு தொல்லையே நம்மளுக்கு சேராமல் இருக்கும். இப்போ பூண்டு சேர்த்துட்டு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரம் அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சரியாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு மசாலா பிடிச்சு நல்ல ஒரு ரோஸ்ட் பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு வறுவலே மறந்து போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன். தக்காளி சாதம், தயிர் சாதம், ரசம், சாம்பாருக்கெல்லாம் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணியாச்சு. நீங்களே பார்த்தீங்க இல்லையா எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னு. டேஸ்ட்டும் பிரமாதமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.